5000 கிலோமீட்டர் தொலைவிலேயே எதிரியை கண்டறிந்து எரித்து சாம்பலாக்கும் மிசைல் தடுப்பு சோதனையை இந்தியா வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறது. இந்தியாவின் இந்த புதிய வெற்றி இந்தியா இன்று எந்த அளவு வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதே போல பாதுகாப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சி சீனாவை பெருமளவில் பாதிக்கிறது என்றால் பாகிஸ்தானுக்கும் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தீவிரவாத தூண்டுதல் மூலமாகவும் நிர்வாகத்தில் தலையிடுவதன் மூலமாகவும் கள்ள கரன்சிகள், கள்ள கடத்தல்கள், போதைப்பொருள் கடத்தல்கள் மூலமாக இந்தியாவை பயன்படுத்தி லாபம் பார்த்து வந்த தங்களது பொருளாதார சூழலை அல்லது பொருளாதார சோர்ஸை இல்லாதாக்கிவிட்டது இந்தியாவின் இன்றைய ஆளும் அரசுகள் என்ற வருத்தமும் கோபமும் பாகிஸ்தானுக்கும் நிறையவே இருக்கிறது. பாகிஸ்தான் நிறைய அளவு பாதித்திருக்கிறது இந்தியாவின் புதிய நகர்வுகளாலும் புதிய முன்னெடுப்புகளாலும். சீனா மற்றும் பாகிஸ்தானின் கோபங்களும் ஆவேசங்களும் இந்தியாவால் ஊகிக்கவும் முடிகிறது. ஆக அடித்தாலும் அடிக்காவிட்டாலும் ஒருவேளை அடித்தால் திருப்பி அடித்து விடுவான் என்ற பயத்தை இவர்களிடம் உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்தியா அதற்காக பன்முக முயற்சியும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் அப்படிப்பட்ட ஒரு முயற்சியின் பெரும் வெற்றிதான் இந்தியா இப்போது அடைந்திருக்கும் புதிய மிசைல் தடுப்பு சோதனை என்பது. இதை பற்றித்தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். பாதுகாப்பு துறையில் ஒரு சிறந்த வெற்றி என்று சொல்லும் அளவு இந்த வெற்றியை சாதித்து காட்டியிருக்கிறார்கள். 5000 கிலோமீட்டர் தொலைவிலேயே ஏவுகணைகளை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட பலாஸ்டிக் மிசைல் லான்ச்சர் தான் இரண்டாவது கட்ட சோதனையை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த பெலாஸ்டிக் மிசைல்களை எதிர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. உலக அளவில் கூட ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் இந்த திறன் இருக்கிறது. இப்போது இந்தியா இந்த திறனை பன்மடங்கு வளர்த்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே இந்தியா 2006 பெற்று இருந்தது. ஆனால் இப்போது அதன் திறமையை 2000 கிலோமீட்டரிலிருந்து 5000 கிலோமீட்டர் அளவுக்கு நீட்டி இருக்கிறது அல்லது உயர்த்தி இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். 5000 கிலோமீட்டர் வரை பாயும் ஏவுகணைகளை எதிர்கொள்ளும் சிறப்பு தற்போதைய சோதனை சாதித்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஒடிசாவில் சாந்திபுரியில் இன்டிகிரேட்டட் டெஸ்ட் ரேஞ்சில் நடந்த இந்த சோதனை மிக வெற்றி கண்டிருக்கிறது. அதாவது 2 நாட்களுக்கு முன்பு மாலை 4:20 மணிக்கு ஒடிசாவின் கடலோரம் இந்த சோதனை நடத்தப்பட்டது. அதை DRDO இது அதிகாரப்பூர்வமான வெற்றி அடைந்ததாகவும் சோதனை மிக மகிழ்ச்சி தருவதாகவும் அதிகாரப்பூர்வமாக செய்தியும் வெளியிட்டிருக்கிறது. பலாஸ்டிக் மிசைல் எதிர்ப்பு திறன் என்பது இந்தியா இதன் மூலம் பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஒடிசாவில் சோதனை செய்யப்பட்ட முழுக்க முழுக்க நம் நாட்டில் நமது தொழில்நுட்பம், வடிவமைப்பு போன்ற அனைத்தும் நமது சுய திறமையில் உருவாக்கப்பட்ட நமது பொறியியல் வல்லுநர்களால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் இதன் தனி சிறப்பு என்பதை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகில் பலாஸ்டிக் மிசைல்களை எதிர்க்கும் சக்தி கொண்ட நாடுகள் என்பது விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்றே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது America, India, France, Italy, China, Russia, Israel, UK, அடுத்து ஈரான், இவ்வளவு நாடுகளால் மட்டும்தான் இன்று இந்த திறன் கொண்ட நாடுகளாக உலக அளவில் கருதப்படுகிறது.
இந்தியாவின் பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் புரோகிராம் என்று சொல்வது மிக தனித்துவமும் சிறப்பும் கொண்டது. Multi loaded ballistic missile system பயன்படுத்தி இந்தியாவை நோக்கி தாக்க வரும் மிசைல்களை எல்லையிலேயே எதிர்ப்பது என்பதுதான் இந்தியாவின் லட்சியமும் இலக்குமாக இந்தியா அதற்கு தடையிடுவதற்கான ஒரு எந்திரத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்கியது. பாகிஸ்தான் மற்றும் சீனாவிலிருந்து எதிர்காலத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று இந்தியா கருதுகின்ற அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் பொருட்டுதான் இந்தியா இந்த நோக்கத்தையும் இலக்கையும் கொண்டு செயல்பட ஆரம்பித்தது. இதற்கான முயற்சியை முன்னரே பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்திருந்தது இந்தியா. இந்தியாவின் பிரசித்தி பெற்ற பிரதி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது ஹை ஆட்டிடியூடில் வருகின்ற மிசைல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டவை என்றால், அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்பது லோவர் ஆட்டிடியூடில் வருகின்ற மிசைல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட எந்திர அமைப்பாகும். இப்போது நாம் வெற்றியான சோதனை நடத்தியிருப்பது சுமார் 5000 கிலோமீட்டர் தொலைவிலேயே கண்டறிந்து தாக்கும் அல்லது சீறி பாய்ந்து அவற்றை அழிக்கும் சக்தி கொண்ட ஏவுகணை வல்லமை கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2006 பிரதி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் நாம் இந்த தகுதியை அடைந்திருந்தோம். ஆனால் அன்று கிலோமீட்டரின் அளவு குறைந்திருந்தது. அதே போல 2007 அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலம் இந்தியா இந்த சோதனை செய்து அப்போதும் வெற்றி கண்டிருந்தது. அப்போதும் 2007 இப்படி பாலிஸ்டிக் மிசைல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட நாலாவது நாடாக உலக அளவில் இந்தியா அன்றே அறியப்பட்டிருந்தது. அதற்கு முன்பு US மற்றும் ரஷ்யா, அதற்கப்புறம் இஸ்ரேலுக்கு மட்டும்தான் உலக அளவில் இந்த திறன் இருந்தது என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் கூட அமெரிக்காவின் உதவியோடு தான் இந்த எந்திரத்தை தயாரித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இஸ்ரேலை தவிர்த்து மற்ற நாடுகளை பார்த்தோம் என்றால் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் அடுத்து தன்னைத்தானே சுய தொழில்நுட்பத்தோடும் சுய திறமையோடும் உருவாக்கிய நாடு எது என்று கேட்டால் அது இந்தியாதான். ஏன் சீனாவுக்கு கூட இந்த தகுதி கிடையாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதன் பிறகு 2009 மார்ச்சில் இந்தியா இந்தியாவின் மிசைல் ஷீல்டுகளை தயாரித்து சோதனை செய்தது. 2012 மே 6 இந்தியா இந்த மிசைல் ஷீல்டு திட்டத்தின் முதற்கட்டம் முழுமை பெற்றதென்றும் இதன் மூலம் இந்தியாவின் இரண்டு முக்கிய நகரங்களான புதுடில்லி மற்றும் மும்பைக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்கப்பட்டது என்றும் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லியது இந்தியா. அப்போதே அடுத்தடுத்த பெரு நகரங்களில் இந்தியாவில் இதுபோன்ற மிசைல் ஷீல்டு திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றும் கூறியிருந்தது. 2012 இதை சொல்லும்போது 2000 கிலோமீட்டர் எல்லை கொண்ட மிசைல்களை தாக்கும் சக்தியோடு தான் இந்தியா இருந்தது என்பதும் கவனிக்க வேண்டும். அப்போதே ஃபேஸ் 2வை நாம் உருவாக்க முயற்சி மேற்கொண்டிருந்தோம். அப்படி கொண்ட முயற்சி தான் இன்று 5000 கிலோமீட்டர் தொலைவில் நாம் தாக்கி அவற்றை தடுத்து நிறுத்த முடியும் சக்தி உள்ளவர்களாக மாறியிருக்கிறோம். அந்த முயற்சி இன்று வெற்றி பெற்றிருப்பதாகவும் கூறி மகிழ்ச்சி அடைகிறார்கள் இந்தியாவின் DRDO அதிகாரிகள்.
அதைத்தான் இப்போது இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்து நிரூபித்தும் காட்டியிருக்கிறார்கள். குரூஸ் மிசைல்களை எதிர்கொள்ளும் தளவாடங்களும் இந்தியா உருவாக்கி இருக்கிறது என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் பின்னால் முழு மூச்சாக செயல்படும் ஆராய்ச்சியும் உற்பத்தியும் செய்கின்ற நமது DRDO என்ற டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனின் உள்ள இந்திய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் திறமையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்றே இங்கு சொல்ல வேண்டும். பலாஸ்டிக் மிசைல் மற்றும் பல வகை மிசைல்களையும் எதிர்கொண்டு தாக்கும் அல்லது எதிர்கொள்ளும் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இந்தியாவின் பின்னால் தான் சீனா கூட நிற்கிறது என்பதுதான் இந்தியாவை சிறப்பாக்குகிறது. நாம் ரஷ்யாவிடமிருந்து S-400 வாங்கி வைத்திருந்தோம் இதற்கு முன்பு. இதை சீனாவும் வாங்கியிருந்தது. ஆனால் சொந்தமாக பலாஸ்டிக் மிசைல், குரூஸ் மிசைல் மற்றும் பிற சிறு குறு மிசைல்களானாலும் எதிர்கொள்கின்ற, எதிர்த்து அழிக்கின்ற திறன் இந்தியாவிற்கு சொந்த முயற்சியில் சொந்த தொழில்நுட்பத்தில் உருவாக்கியிருப்பது இது இந்தியாவின் தனித்துவமான ஒரு சிறப்பும் திறமையையும் வெளிக்காட்டுகிறது. இஸ்ரேலின் அயன் டோமை விட இன்று இந்தியா அதிக சக்தி திறன் கொண்ட மிசைல் தடுப்பு சக்தி பெற்ற நாடு என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, பல இராணுவ தளவாடங்கள் இஸ்ரேலை போட்டி போடும் அளவுக்கு அல்லது இஸ்ரேலுக்கு ஒருபடி முன்னாலேயே சக்தி கொண்டதாக இருக்கிறது என்பதும் இன்று உலகளாவிய பேச்சிற்கு இந்தியா இடம் கொடுத்திருக்கிறது. இந்தியா அந்த அளவு வளர்ந்திருக்கிறது. ஆக இந்தியாவின் இந்த வளர்ச்சி அனைவரையும் ஒரு பொறாமையோடு தான் பார்க்க வைக்கிறது.